Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. பல போராட்டங்களை சந்திச்சு நம்ம வாழ்க்கையை எல்லாருமே நகர்த்திட்டு இருக்கோம். கண்டிப்பா எல்லாருடைய வாழ்வும் ஒரு நாள் மலரும் அப்படிங்கிற நம்பிக்கையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். கண்டிப்பா மலரும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராவணன், இலங்கை மன்னன் ராவணன். அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்க போறோம். சீதை யாரு, அதையும் தாண்டி மண்டோதரி யாரு, உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி நிகழ்வுகள் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த வரலாற்று தொகுப்பை, நமக்கு தெரியாத வரலாற்று தொகுப்பு மட்டும்தான் இதுல இடம்பெற போகுது. நமக்கு தெரிஞ்ச விஷயமோ தெரிஞ்ச ஒரு கேள்வியோ இந்த வரலாற்றுல நம்ம கேட்க போறது இல்ல. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வு இல்லை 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 இல்லைன்னு சொல்லி இந்த நிகழ்வை நம்புவோருக்கு மட்டும், இந்த நிகழ்வு பிடிப்போருக்கு மட்டும்னு சொல்லி இந்த நிகழ்வுக்குள்ள போலாம். வாங்க. வணக்கம் மக்களே. ஹாய் வணக்கம். இலங்கை மன்னர் ராவணன் அவங்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய் வணக்கம். இலங்கை மன்னன் ராவணன் அவங்களுடைய ஆன்மா இருக்கா? முழுக்க முழுக்க நீங்க கேட்ட கொஸ்டின் மட்டும்தான் இதுல இடம்பெற போகுது. மக்களாகிய நீங்க கேட்ட கொஸ்டின் உங்களுக்காக. ஹாய் வணக்கம். இலங்கை மன்னன் ராவணன் அவர்களுடைய முற்பிறவி ஆத்மா இருக்கா? ஹாய் வணக்கம். இலங்கை மன்னன் ராவணன் அவர்களுடைய முற்பிறவி ஆத்மா இருக்கா? சொல்லுங்க ராவணன், உங்கள் வாழ்வில் சீதா எப்படி வந்தாங்க? சீதாவை நீங்கள் கடத்துவதற்கான காரணம் என்ன? தெய்வ மங்கை மகாலட்சுமியின் அவதாரம் பொருந்திய ஒரு அழகான மங்கை, அவங்களுடைய வாழ்வுல எதற்கு ஒரு புயலை புரட்டி போட்டீங்க? அவங்க உண்மையிலே சீதா யாரு? உண்மையிலேயே சீதா யாரு? இந்த ஒரு நிகழ்வு உண்மையா? வரலாற்றுல நீங்க சீதாவை கடத்தியது உண்மையா? உண்மையிலேயே சீதா யார்? முதலில் சீதாவை பத்தி தெளிவா சொல்லுங்க. அவங்கள பத்தி என்ன விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? அவங்களுடைய வரலாற்று உண்மைகள் என்ன?
உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். சீதாவின் உண்மையான வரலாறு என்ன? சீதாவின் உண்மையான வரலாற்று நிகழ்வுகள் என்ன? ராவணன் அவங்க குரலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். முற்பிறவி ஆத்மாவுடைய குரலுக்காக. சீதா யார் உண்மையிலேயே? மண்டோதரி யார் உண்மையிலேயே? மண்டோதரிக்கும் உங்களுக்கும் உண்டான உறவு என்ன? மண்டோதரி உண்மையிலேயே யாரு? அவங்க அவங்க கதாபாத்திரம் உண்மையிலேயே உண்மையா இல்லை அது வந்து கற்பனையாக ஜோடிக்கப்பட்ட விஷயமா? அது உண்மையான விஷயமா? அவங்க யாரு?
உண்மையிலேயே சீதாவின் வரலாறு, உண்மையிலேயே சீதா மண்டோதரி இவங்களுடைய வரலாறு முழுமையா என்ன அப்படிங்கிறத நீங்க தெளிவா சொல்லணும். நான் கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற நான் கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறதையும் தாண்டி உங்களுடைய இந்த மண்டோதரி சீதா இவங்களுக்கு இடையில நடைபெற்ற அந்த நிகழ்வு என்ன? உங்க உண்மையிலேயே எல்லாரும் சொல்ற மாதிரி நீங்க வந்து கடத்தினீர்களா? எதற்காக கடத்தினீர்கள்? உங்கள் மீது நியாயம் இருக்கா இல்லையா? இல்ல புராணங்களில் உங்களை தவறானவராக சித்தரிக்கப்பட்டதா? உண்மையில் நடந்தது என்ன?
விஸ்வாமித்தர் நீங்க வந்து சீதாவை கடத்தும் போது அவர் எங்கே இருந்தாரு, அவருடைய நிலை என்ன? விஸ்வ ராமன் லட்சுமணன் அவங்களுடைய முற்பிறவி ராமர் லட்சுமணன் அவங்களுடைய முற்பிறவி ஆத்மா எங்க இருக்கு, இப்ப எங்க பிறந்திருக்காங்க? ராமர் சீதா ராமர் சீதா எங்க இருக்காங்க, இப்போ எந்த இடத்துல இருக்காங்க? ராமர் சீதா எங்க பிறந்திருக்காங்க? ராமர் சீதா எங்க பிறந்திருக்காங்க? சீதா பத்தினி அப்படின்னு நிரூபிப்பதற்காக யாகம் வளர்த்தப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே அது நடந்துச்சா? சீதா இறங்குனாங்களா குழியில? சீதா அக்னி குழியில இறங்குனாங்களா? சீதா அவர்களுடைய உண்மையான தாய் தந்தை யார்? சீதா அவர்களுடைய உண்மையான தாய் தந்தை யார்? சீதா ஆற்றில் பெட்டியில வந்ததாக சொல்லப்படுறாங்க, அது உண்மையா? உண்மையான தாய் தந்தை யார்? சீதா திருமணத்தோட சேர்த்து நான்கு திருமணங்கள் நடந்தப்பட்டதா சொல்லப்படுது. அந்த நாலு திருமணமும் யாருக்கு நடந்துச்சு? உண்மையிலேயே சீதாவுடைய சேர்த்து நாலு திருமணங்கள் நடந்ததாக சொல்லப்படுது புராணம். அந்த நான்கு திருமணம் இப்போ மக்கள் கேட்ட கேள்வியை உங்ககிட்ட நான் கேட்க போறேன்.
மனிதன் தான் செய்த பாவத்திலிருந்து விடுபட்டு புண்ணியம் பெறுவதற்கு எந்த ஆலயத்துக்கு போகணும்? நாம செய்த பாவத்தை கழிப்பதற்காக நாம எந்த ஆலயத்தை நோக்கி போனால் நம்மளுடைய பாவம் கழியும்? எந்த ஆலயம்? மனிதன் பொன் பொருள் இதெல்லாம் சேர்வதற்கு எந்த கடவுள் தெய்வத்தை வணங்க வேண்டும்? மனிதனுக்கு செல்வ செழிப்பும் நல்லதொரு விஷயங்களும் நடக்க எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும்? குடும்பத்தில் செல்வங்கள் பெருக எந்த கடவுளை வழிபட வேண்டும்? செய்வினை பில்லி சூனியம் பாதிப்பிலிருந்து விடுபட மனிதன் என்ன செய்ய வேண்டும்? எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும்? செய்வினை பில்லி சூனியம் இதிலிருந்து விடுபடுறதற்காக மனிதன் எந்த மாதிரி தெய்வங்களை நாங்கள் வழிபட்டால் அந்த ஒரு விஷயத்திலிருந்து விடுபட முடியும்? ஏன்னா பில்லி சூனியம் இந்த மாதிரி விஷயத்திலிருந்து விடுபடுவது கஷ்டம் அப்படின்னு சொல்லப்படுது. அதிலிருந்து விடுபடுவதற்காக எந்த கடவுளை வணங்க வேண்டும், எந்த கடவுளை நம்ம வந்து முழுமையாக நம்ப வேணும் அப்படிங்கிறத நீங்க தெளிவா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ மனிதனா வாழ்ந்துட்டு இருக்க எல்லாருமே அவங்களுடைய வளர்ச்சி அடைவதற்காக அவங்களுடைய குலதெய்வ வழிபாடு மட்டும் போதுமா? இல்லை ஒரு மனிதன் ஓகே. ஆத்ம உலகத்துல குலதெய்வம் நமக்கு உதவுமா? நம்ம கூட பேசுவாங்களா குலதெய்வம்? ஆத்ம உலகத்துல நம்ம கூட குலதெய்வம் பேசுவாங்களா, உதவி செய்வாங்களா? நம்ம கூட குலதெய்வம் பேசுவாங்களா, உதவி செய்வாங்களா ஆத்ம உலகத்துல? ஆத்ம புத்தர், சாஸ்தா, ஐயனாரப்பன் மூவரும் ஒரே கடவுளா? புத்தர், ஐயனாரப்பன் எல்லாரும் ஒரே கடவுளா? எல்லாரும் ஒரே கடவுளா? இந்த உலகில் அவங்க எல்லாரும் ஒரே கடவுளா? மனிதன் இறக்கும் பொழுது திருவண்ணாமலை மன திருவண்ணாமலையை மனதில் நினைத்து தியானம் செய்தால் ஆத்மா முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது உண்மையா? உண்மையிலே திருவண்ணாமலையை நினைத்து நம்ம நாம இறக்கும் பொழுது திருவண்ணாமலை நினைத்து மலையை நினைத்து தியானம் செய்தால் நிச்சயம் வந்து நம்ம ஆத்மா.
இறந்த ஆத்மா நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் ஒவ்வொரு மாசமும் அமாவாசைக்கு படையல் போடலாமா, இல்ல வருடம் ஒரு முறை எள் எள்நீர் தர்ப்பணம் செய்யலாமா? வருட வருடம் அம்மாவை ஓகே. மனிதன் எந்த தானம் செய்தால் சிறந்தது? கண் தானம், அன்னதானம், இப்படி எந்த தானம் செய்தால் சிறந்தது? உடை தானம், இப்படி பல தானங்கள் இருக்கு. எந்த தானம் செய்தால் மனிதன்? சிந்தாதேவி உண்மையிலே யாரு? அவங்களை எப்படி வழிபட வேணும்? சிந்தாதேவி உண்மையிலே யாரு? அவங்களை எப்படி வழிபட வேணும்? சிந்தாதேவியை வழிபடும் முறை என்ன? அவங்க யார்? சின் ஓகே. ஆன்மா பிறவிப்பிணி நீங்க பாவங்கள் தீர என்ன செய்ய வேண்டும்? நம்மளுடைய ஆன்மாவின் பிறவிப்பிணி தீர, பாவங்கள் தீர நம்ம என்ன செய்ய வேண்டும்? எந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணணும்? எந்த மாதிரி விஷயங்களை பண்ணா இந்த ஒரு விஷயம் நமக்கு நடக்கும் அப்படின்னா? ஓகே, இப்ப மறுபடியும் சீதாவுக்கு வருவோம், ராவணனுக்கு வருவோம், மண்டோதரிக்கு வருவோம். என்னதான் நடந்துச்சு அங்க ஒரு காலகட்டங்களில்? ராமர் சீதா திருமணத்துக்கு அப்புறம் அவங்க இடத்துல என்ன நடந்தது? உண்மையிலேயே ராமர் சீதா ஒற்றுமையா இருந்தாங்க? உண்மையிலேயே ராமர் சீதா ஒற்றுமையா இருந்தாங்களா? இல்ல அவங்களுக்குள்ள பிரச்சனை வர நீங்க தான் காரணமா? ராமர் சீதாவுடைய பிரச்சனைக்கு நீங்க தான் காரணமா? சீதாவின் கற்பு மீது சந்தேகப்பட்டு அவங்கள வந்து தீக்குழியில இறங்க சொன்னப்ப அவங்களுடைய அந்த ஒரு நிலை எப்படி இருந்தது? அவங்க மனநிலை எப்படி இருந்தது? அதை ஏத்துக்கிட்டு அவங்க வந்து இறங்க தயாரா இருந்தாங்களா இல்ல மறுத்தாங்களா? உண்மையிலேயே என்ன நடந்துச்சு? சீதாவை அக்னியில் இறங்க சொன்னது யார்? உண்மையிலேயே அந்த அந்த விஷயம் மர்மமாவே இருக்கு. சீதாவை அக்னியில் இறங்க சொன்ன அந்த மர்ம மனிதர் யார்? ஓகே மக்களே, மீண்டும் இந்த நிகழ்வு தொடரும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இந்த நிகழ்வு இந்த நிகழ்வுக்கு பின்னால நிறைய கேள்விகள் உங்ககிட்ட நிறைய கேள்வி உங்ககிட்ட இருக்கும்னு எனக்கு தெரியும். அந்த கேள்வியெல்லாம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதோடைய பார்ட் டூல அந்த கேள்வியெல்லாம் கேட்கப்படும். எல்லா வீடியோஸ்லையும் பார்ட் டூக்கான பார்ட் டூக்காக உங்ககிட்ட கேள்வி கேட்டிருப்பேன். அது வந்திருந்தா கண்டிப்பா வந்து எல்லா வீடியோவும் பார்ட் டூ வரும். அதே மாதிரி இந்த வீடியோவோட பார்ட் டூவும் வரும். அப்பதான் நிறைய கேள்விகள் கேட்க போறோம். இது வந்து அறிமுகம் தான். அடுத்த வீடியோவில் நிறைய கொஸ்டின்கள் ரிப்பீட்டா வரும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். நிறைய கொஸ்டின்கள் நீங்க கேட்டது அதிர்ச்சிகரமான கொஸ்டின் எல்லாமே, நீங்க கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அதுல இருக்கும். அதனால மறக்காம கீழே உங்களுடைய கேள்விகளை பதிவு பண்ணுங்க பதிவு பண்ணுங்க. புதுசா புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்க. Thank you so much. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.